நமஸ்காரம். ஒரு முக்கியமான கருத்து, அனைவரையும் நன்கு கேட்டு தீர்க்கமாக ஆழமாக சிந்தித்து செயலாற்ற பிரார்த்திக்கிறேன். அந்த காலத்தில் சேர சோழ பாண்டியர்கள் நம் தமிழகத்திலே ஆண்டனர். நம் நாட்டையும் தாண்டி பல நாடுகளையும் வென்றிருக்கிறார்கள். அந்த மன்னர்கள் ஆண்டபோது ஜனநாயகம் இல்லை, மன்னராட்சி. ஆனால் எவ்வளவோ சிறப்பான ஆட்சி. அவர்கள் ஒவ்வொருவரும் சைவ மதத்தையோ வைணவத்தையோ ஜெயின பௌத்த மதங்களையோ இப்படி ஒரு மத பற்றோடு தான் இருந்தார்கள். அடுத்தது எப்பேற்பட்ட கட்டிடக்கலை, அவர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோவில்களும் கோபுரங்களும் இன்றும் அவர்கள் பெருமைக்கு சாட்சியாக நிற்கின்றன. அடுத்து இலக்கியம், நாட்டியம், நாடகம் என்ன அவர்கள் ஆதரித்து வளர்த்து கொடுத்தவை எத்தனை. அவர்களுடைய போர்க்குணம், வீரம், பல பேரோடும் படையெடுத்து தங்கள் வீரத்தையும் உணர்த்தினார்கள். அதே சமயம் மக்கள் ஆனந்தமாக இருக்க, வளமோடு இருக்க பல திட்டங்களையும் கொண்டு வந்தனர். பொருளாதாரம் நன்கு முன்னேறியிருந்தது, கஜானாக்கள் நிறைந்திருந்தன. ஆக அந்த மன்னர்கள் காலத்தில் ஒருபுறம் மதச்சார்பு, இலக்கியம், கட்டடக்கலை, வீரம், பொருளாதார முன்னேற்றம். திரைகடல் ஓடியும் திரவியம் தேடினார்கள். பல நாடுகளுக்கும் ஏற்றுமதி இறக்குமதி செய்தார்கள். நன்றாகவே நடந்தது. அந்த காலம் மாறிவிட்டது. தற்போது ஜனநாயகத்தில் உள்ளோம். கண்டிப்பாக வரவேற்கத்தக்கது. இது காலத்தின் முன்னேற்றம். வேறு ரெண்டு உதாரணங்களை சொல்லுகிறேன். இது பாரத தேசத்தில் நடந்த நம் தமிழகத்திலிருந்த உதாரணம். இன்றும் சீன நாடு உள்ளது. அங்கு பொருளாதாரம் ஓஹோவென்று முன்னேறியது. ஆனால் அங்கு ஜனநாயகம் கிடையாது. நம் நாட்டைப் போலே இப்படிப்பட்ட தேர்தல்களோ மற்றவைகளோ இல்லை.
அடியனுக்கு தெரிந்த வரையில் ஏழு எட்டு பேர் கொண்ட ஒரு குழு, அவர்கள்தான் ஆள்கிறார்கள். அவர்களே எல்லா முடிவையும் எடுப்பார்கள். அதற்கு தகுந்த ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார்கள். அதுவும் மதச்சார்பில்லாத நாடு. இன்னும் கேட்டால் எந்த மதத்தையும் அவர்கள் ஆதரிப்பதில்லை. அப்ப மதச்சார்பு கிடையாது, பொருளாதார முன்னேற்றம் இருக்கிறது, ஆனால் ஜனநாயகம் கிடையாது. சரி, வளைகுடா நாடுகளை எடுத்துக்கொள்வோம். மதச்சார்பு இருக்கிறது, ஒரு மதத்தையே சார்ந்தவர்கள். ஆனால் மன்னராட்சி, தேர்தல் கிடையாது, ஜனநாயகம் கிடையாது. ஓரளவு பொருளாதார முன்னேற்றம் இருக்கிறது, அதற்கு எண்ணெய் வளம் ஒரு காரணம். வேறு காரணங்கள் அவ்வளவாக இல்லை. அப்ப மதச்சார்பு உள்ளது, மன்னராட்சி உள்ளது, பொருளாதார முன்னேற்றம் உள்ளது. இதெல்லாம் வளைகுடா நாடுகள். இப்ப இந்த ரெண்டு நாடுகளிலும் இருக்கிற ஒவ்வொரு நன்மையும் நம் நாட்டில் இருக்கிறது. நம் நாடு ஜனநாயகமாகவும் உள்ளது. அரசியல் சாசன சட்டத்தின்படி மதச்சார்பு கிடையாது, எல்லா மதமும் சம்மதம். அதைத்தான் சொல்ல வந்தேன். சீன தேசத்துக்கும் இங்கும் வேறுபாடு உள்ளது, பிராக்டிக்கலாக வேறுபாடு உள்ளது. ஆக இங்கு மன்னராட்சி இல்லை, ஜனநாயகம். ஒரு மதத்தை தான் சார்ந்தது என்பது கிடையாது. பொருளாதார முன்னேற்றம் இருக்கிறது. அப்ப எல்லா நன்மைகளுமே நம் நாட்டில் உள்ளன. என்னால் மற்ற ரெண்டு நாடுகளிலும் ஜனநாயகம் கிடையாது, வளைகுடாவிலும் கிடையாது, சீனாவிலும் கிடையாது. நம் நாட்டில் உள்ளது. அங்கிருக்கும் பொருளாதார முன்னேற்றம் நம் நாட்டிலும் உண்டு. ஒரே மதத்தை சார்ந்திருக்கிறது வளைகுடா, எதையும் சாரவில்லை, மதமே கிடையாது சீன தேசம். ஆனால் நம் நாட்டில் எல்லா மதத்தையும் சார்ந்து சமமாக நடத்துகிறோம். அப்போ ஒரு அழகான அமைப்பு, நல்ல கட்டமைப்பு நம் நாட்டில் உள்ளது. இதுதானே உண்மை. ஆனால் கொஞ்ச காலமாகவே பொருளாதார முன்னேற்றம் வேண்டுமானால் மதத்தை பற்றி பேசவே கூடாது, மதச்சார்பே கூடாது, மதத்தை பற்றி பேசுவதே வீண், பொழுது வீண். ஏனெனில் அதை பற்றி பேசிக் கொண்டிருந்தால் பொருளாதாரம் முன்னேறாது என்று விடாமல் ஒரு பிரச்சாரம் நடக்கிறது.
அவனவன் தன் தன் மதத்தை பற்றி அதில் பற்றுதலோடு இருப்பதோ, அரசாங்கம் எல்லா மதத்தையும் சமமாக ஆதரித்து ஒருத்தரை மட்டும் கேலி செய்தோ வைதோ ஒருத்தரை மட்டும் வாழ்த்தியோ இதை போலெல்லாம் நடந்து கொள்ளாமல் எல்லாரையும் சமமாக நடத்துமானால் இந்த எல்லா மதமும் சம்மதம்னு அனைத்து மதத்திலும் சார்போடு நடத்துறதுக்கும் பொருளாதார முன்னேற்றம் வராது என்பதற்கும் ஒரு தொடர்பும் இல்லை. ஆனால் அந்த பிரச்சாரம் வீணாக செய்யப்பட்டு வருகிறது. உங்களுக்கு மதம் வேணுமா, பொருளாதார முன்னேற்றம் வேணுமான்னு கேட்டால் கண்டிப்பா எளியவர்களெல்லாம் ஆமாம், பொருளாதாரத்தில் நன்றாக இருந்தால் தானே முடியும் என்றுதான் சொல்வார்கள். ஆனால் எந்த கேள்வி கேட்க தோணுவதில்லை. பொருளாதார முன்னேற்றம் வேண்டுமானால் அவனவன் மதத்தை பற்றி பேசக்கூடாது என்று ஏன்? தாராளமா அவரவர் மதத்தின்படி வாழலாம், நாடே அதன்படிக்கு இருக்கலாம், ஆனாலும் பொருளாதாரம் முன்னேறலாம். அதற்கு சாட்சி உண்டா? நம் சேர சோழ பாண்டியர்கள் தான் சாட்சி. நன்றாகத்தானே நாட்டை ஆண்டார்கள். அவர்களுக்காக விழா எடுக்கிறோம், எவ்வளவோ சிலைகள் வைத்திருக்கிறோம், பெருமைப்பட்டுக் கொள்ளுகிறோம். ஆனால் அவர்களை பார்த்து ஏன் வாழ கற்றுக்கொள்ளக்கூடாது? அந்த காலத்திலிருந்து இந்த காலத்தில் இருக்கிற மாறுதல் புரிகிறது. ஆனால் அதற்காக மதம்ங்கிறத பத்தியே பேசாவிட்டால் தான் பொருளாதார முன்னேற்றம், அது ஏற்புடைய வாதமே இல்லை. ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். நம்முடைய வாழ்க்கையில் வைதிகனாக சாஸ்திரம் சொல்லியிருக்கிற சடங்குகளை செய்து கொண்டு பொருளாதாரத்தில் முன்னேற்றி நன்கு சம்பாதித்து வீடு கட்டி வாசல் கட்டி நல்ல குழந்தைகளோட நன்றாக இருப்பதற்கும் வைதிகனாக பக்தியோடு மோட்சம் போக வேணும்னு ஆசைப்படுவதற்கும் ரெண்டும் ஒன்றாக நடக்காதா? நாம் என்னமோ வேதங்கள் எல்லாம் வெறும் மோட்சத்தை பற்றி முக்தி அடைவதையே சொல்லும், அதுகளுக்கு பொருளாதார முன்னேற்றமோ சந்தோஷமோ நன்கு செழிப்பாக இருப்பதோ பேசத் தெரியாது. இது தப்பான வாதம். எவ்வளவோ ஹோமங்கள், எத்தனையோ யாகங்கள் பொருளாதார முன்னேற்றத்துக்கே உள்ளன. அதனால் வேதத்தின்படி வாழ்கிறோம் என்னால் பொருளாதாரத்திலும் முன்னேறி இருக்க வேண்டும். ஆனால் அதுவே முடிவல்ல, முக்தி அடைவது முடிவு என்று அதை படிக்கட்டாக கொண்டு மோட்சத்துக்கு ஏற வேண்டும். அதனால் தான் அறம் பொருள் இன்பம் வீடு என்று நாளை பற்றி சொல்லுகிறோம். தர்ம அர்த்த காம மோக்ஷம்.
அதில் அர்த்தம் என்பது பொருள், காமம் என்பது விருப்பம், அதுவும் படிக்கல்லாகத்தான் சொல்லப்பட்டுள்ளது. தர்மத்தையும் மோட்சத்தையும் பற்றி மட்டும் சொல்லவில்லை, அர்த்தத்தையும் காமத்தையும் நாம் அடைய வேண்டியதாகத்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் ஒன்று புரிந்து கொள்வோம். எப்படி லோகத்தில் நம்முடைய தனி மனித வாழ்க்கையில் பொருளாதாரம், வைதிக வாழ்க்கை, பக்தி அப்படிங்கிறது ரெண்டு ஒண்ணுக்கு ஒண்ணு பொருந்தாதுன்னு நினைத்துக் கொண்டிருக்கிறோம். பத்தாவது படித்தால் தான் கல்லூரிக்கு போக முடியும், பன்னிரெண்டாவது படித்தால் தான் கல்லூரிக்கு போக முடியும். ஏதானு தப்பா? பத்தாவதை தாண்டி பன்னெண்டாவதை தாண்டி போக வேண்டும். அதப்போல் நன்கு வீடு கட்டி கொண்டு ஆனந்தமா குடும்பத்தோடு இருக்க போகிறோம். அதை தாண்டி வைகுந்தத்தை அடைவோம், தாண்டி மோட்சம் அடைவோம், ஒன்றும் தவறில்லை. ஆனால் இது ரெண்டும் வெவ்வேறு பாதை, வைதிக பாதை வேறு, லௌகிக பாதை வேறு என்று தவறாக தனிமனித வாழ்க்கையில் புரிந்து கொண்டிருக்கிறோம். அதே போல சமுதாய வாழ்க்கை, நாட்டு வாழ்க்கையிலும் தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. ஒருபுறம் பொருளாதார முன்னேற்றம், அது நடக்க வேண்டுமானால் இதை விட்டு கொடுத்தாக வேண்டும், மதத்தை பத்தி பேசவே கூடாது அப்படின்னு சொல்ல முடியாது. அவரவர் மதம் அவரவருக்கு முக்கியம், அதை பின்பற்றித்தான் தீர வேண்டும், அதை அரசாங்கம் ஆதரித்துத்தான் ஆக வேண்டும். ஆரோ ஒரு குறிப்பிட்ட மதத்தை மீண்டும் மீண்டும் குற்றம் சொல்லிக் கொண்டிருப்பதோ, கேவலமாக பேசுவதோ, இதை பற்றி பேச வந்தால் இது பேசினால் பொருளாதார முன்னேற்றம் எங்கே, அதை பற்றி யாரும் செய்வதில்லையே என்று திசை திருப்பி விடுவதோ செய்வது கூடாது. அப்போ நாம் ஒரு முடிவு எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு சாரார் சொல்வது, மதத்தை விட்டு கொடுத்து அதை பற்றி பேசாமல் மிகவும் குறைவாக வைத்துக் கொண்டு பொருளாதாரத்தை முன்னேற்றி விட வேண்டும், இது ஒருத்தர் சொல்வது. மற்றொருத்தர் சொல்வது, ரெண்டுத்துக்கும் ஒன்றும் விரோதமே இல்லையே, தாராளமா மதத்தை பின்பற்றுவோம், எல்லாரையும் ஆதரிப்போம், கூடவே பொருளாதாரத்தை முன்னேற்றுவோம், எதற்கு விட்டு கொடுக்க வேண்டும் என்பது மற்றொருத்தர் சொல்லுவது. இப்ப நாம தான் முடிவெடுக்க வேண்டும். ரெண்டுமே பாசிபிள், ரெண்டுமே முடியும் என்று இருக்கும்போது மதப்பற்றும் வேண்டும், பொருளாதார முன்னேற்றமும் வேண்டும். அவரவருக்கு வீட்டில் அவரவர் மதத்தில் பற்று, கோட்பாடுகளை கடைபிடிக்க வேண்டும். ஆனால் நாடுன்னு பார்க்கும்போது அனைத்து மதங்களையும் சமமாக நடத்த வேண்டும், அது கூடவே கூடாது என்று பேசுவது தப்பாகத்தான் போய் முடியும். அதனாலே யார் எப்படி என்பதை நாம தான் யோசித்துக் கொள்ள வேண்டும். எந்த கொள்கையில் நாம் போகப் போகிறோம் என்று முடிவெடுத்துக் கொள்ள வேண்டும். ஏனால் கிட்டத்தட்ட அறுபது எழுபது ஆண்டுகளாக இப்படியே ஓடிக்கொண்டிருக்கிறது. கடைசியில் அது வேண்டாம் வேண்டாம், அது எதற்கு, பொருளாதார முன்னேற்றத்தை பாருங்கள் பாருங்கள்னு சொல்லிக் கொண்டிருந்தால் மெது மெதுவே அது வேணும் அப்படின்னு எப்படியுமே மனிதனுக்கு ஆசை இருக்கும். தாராளமா அதை கொடுக்கிறோம். ஆனால் கூடவே இதுவும் எதற்கு விட்டு கொடுக்க வேண்டும்? அது சாத்திய கூறுகள் இருக்கும்போது விட்டு கொடுக்காமலே பொருளாதார முன்னேற்றம் வேணும் என்பதுதான் நம்முடைய கொள்கையாக இருக்க வேண்டும்.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற kinchit enpani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.